சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்வினுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய எஜுகேஷன் மெத்தடாலஜி. ஸோ இதற்கான பயிற்சிகளானது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கொடுத்துட்ருக்கோம். இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜியில் கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை முழுமையாக உள்ளடக்கி இந்த பயிற்சிகளை கொடுக்குறோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதி பள்ளியின் வகைகள். ஸோ பள்ளியின் வகைகள் என்னென்ன இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஐந்தாண்டு திட்டங்கள். ஸோ இது ரெண்டையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஸ்டடி மெட்டீரியலானது உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கு ரிவிஷன் மெட்டீரியலும் நம்ம உங்களுக்கு என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். அதே போல் உங்களுக்கு 8000 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். இது போக part A education methodology, GK, Tamil eligibility test. So இதற்கான டெஸ்ட் பேஜ் நம்ம புதுசாக கிரியேட் பண்ணுறோம். ஸோ மிக விரைவில் இதற்கான அறிவிப்பு நம்ம கொடுத்துருவோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் உங்களுடைய மதிப்பெண்ணை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆகவே study material, revision, question bank, test page questions. So இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRBக்கு நம்ம கிரியேட் பண்ணக்கூடியது. சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்குவாங்க. ஸோ முதல்ல பாருங்கள், இந்த வீடியோக்குள்ளே போகும்பொழுது பள்ளியின் வகைகள். முதல்ல அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள், பன்னாட்டு பள்ளிகள், முகப்பு பள்ளிகள் என்று பள்ளிகளானது வகை பிரிக்கப்படுகிறது. ஸோ இந்த பள்ளியினுடைய வகைகள்னு எடுத்துக்கிற போது first government school, private school, அதே மாதிரி government aided school, international school, home schooling சொல்லி நினைச்சிறாங்க. 5 வகையாக இந்த பள்ளியின் வகைகளானது பிரிக்கப்படுகிறது. ஸோ இதில் கவர்மெண்ட் ஸ்கூல்னா என்ன? வறுமை மற்றும் ஆதரவு அற்ற நிலையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாணவர்கள் 14 வயது வரையிலும் அரசு பள்ளியிலேயே பயில்கின்றனர். அப்போ வறுமையில் இருக்கக்கூடியவர்களுக்காக உருவாக்கப்பட்ட பள்ளி.
மத்திய அரசு பள்ளிகள். ஸோ இது அரசு பள்ளிகளில் இது பெரும்பாலும் அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடியது. மத்திய அரசினுடைய பள்ளிகள் சொல்லி பார்க்கும்போது இது கேந்திர வித்யாலயா கேவி என்று நகர்ப்புறங்களில் அழைக்கப்படுகிறது. நவோதயா பள்ளிகள் மீத்திறன் மிக்க மாணவர்களுக்காக. இந்திய இராணுவ பொது பள்ளிகள், இந்தியன் ஆர்மி பப்ளிக் ஸ்கூல்ஸ், இராணுவ வீரர்களினுடைய குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டது இந்திய இராணுவ பொது பள்ளிகள். ஸோ இது ஃபுல்லாமே மத்திய அரசினுடைய பள்ளிகள். அப்போ அரசு பள்ளிகள் என்பது வறுமை கோட்டில் உள்ளவர்களுக்காக மாநில அரசினுடைய பள்ளிகள் 14 வயது வரை இலவசமாக கல்வி பயில வாய்ப்பானது உருவாக்கி கொடுக்கப்படுகிறது. ஸோ ரெண்டாவது அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல். தொண்டு நிறுவனங்களின் மூலம் நடத்தப்படக்கூடிய பள்ளியானது இந்த அரசு நிதி உதவி பெறும் பள்ளியாகும். ஸோ இந்த பள்ளிக்கு பாதி அளவு நிதியை அரசாங்கம் வழங்குகிறது. மிகப்பெரிய அரசு உதவி பெறும் பள்ளி அமைப்பு எது? DAV கல்லூரி நிர்வாக குழு. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தனியார் பள்ளிகள், பிரைவேட் ஸ்கூல். தற்போதைய நிலவரப்படி 29% குழந்தைகள், தற்போதைய நிலவரத்தின்படி 29% குழந்தைகள் தனியார் பள்ளியில் படிக்கின்றனர். 29% பேர் என்ன செய்றாங்க? தனியார் பள்ளிகளில் பயில்றாங்க. ஸோ இது கிராமப்புறம் நகர்ப்புறம் சொல்லி பிரிக்கும் பொழுது 29% குழந்தைகள் படிக்கிறாங்க. இதில் நகர்ப்புறங்களில் உள்ள 50% குழந்தைகள் தனியார் பள்ளியில் பயில்கின்றனர். இந்தியாவின் மிகப்பெரிய தனியார் பள்ளி எதுனா ராஜ்குமார் கல்லூரி ராஜ்கோட்டில் அமைந்துள்ளது. இரண்டாம் உலகப் போரின் போது மாண்டிச்சோரி அம்மையார் இந்தியாவில் தங்கியதால் மாண்டிச்சோரி கல்வி முறையானது பிரபலமாக்கப்பட்டது. அடுத்து இருக்கக்கூடிய பள்ளி பன்னாட்டு பள்ளிகள், இன்டர்நேஷனல் ஸ்கூல். 2015 ஜனவரி மாதம், சரிங்களா, 2015 ஜனவரி மாதத்தில் சர்வதேச கல்வி கழகம் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ் கன்சல்டன்சி வெளியிட்ட பட்டியலின்படி இந்தியாவில் மொத்தம் 410 பன்னாட்டு பள்ளிகளானது உள்ளது. ஜப்பான், துருக்கி மற்றும் சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளில் 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பன்னாட்டு பள்ளிகளானது நிறுவப்பட்டது. 1947ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் பன்னாட்டு பள்ளி United Nations International School UNIS தொடங்கப்பட்டது. ஸோ இந்த யுனைடெட் நேஷன் இன்டர்நேஷனல் ஸ்கூல் தொடங்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன சொல்லி பார்க்கும் பொழுது, ஐநா பெற்றோர்களின் குழுவினரால் அவர்களின் குழந்தைகளுக்கான சர்வதேச கல்வியை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டது. 1901ஆம் ஆண்டு கொடைக்கானல்ல பன்னாட்டு பள்ளியானது உருவாக்கப்பட்டது. இது துவக்க கல்வி முதல் 12 வகுப்பு வரை இருக்கக்கூடிய கல்வி முறையை உள்ளடக்கியது. இது ஒரு உண்டு உறைவிட பள்ளி, ஆண் பெண் இருபாலருக்கான பள்ளியாக அமைக்கப்பட்டுள்ளது. எங்க 1901ஆம் ஆண்டு கொடைக்கானலில் பன்னாட்டு பள்ளி உருவாக்கப்பட்டது. இந்த கொடைக்கானல் பன்னாட்டு பள்ளியானது இந்தியாவின் முதல் பன்னாட்டு பள்ளி என்ற பெருமையை பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆசியாவின் மூன்றாவது பன்னாட்டு பள்ளி, ஆசியா லெவலில் எடுக்கும் பொழுது மூன்றாவதாகவும் இந்தியாவில் முதல் பன்னாட்டு பள்ளியாக அமைந்துள்ளது. இதனுடைய பொன்மொழி மோட்டோ என்ன? வேற்றுமையில் ஒற்றுமை, யூனிட்டி இன் டிவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை இதனுடைய மோட்டோ. அடுத்து பார்க்கக்கூடியது முகப்பு பள்ளிகள், வீட்டுக்கல்வி, ஹோம் ஸ்கூலிங். வீட்டுக்கல்வி என்பது வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கான கல்வி. வீட்டுக்கல்வி என்பது வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கான கல்வியாக இது அமைக்கப்பட்டுள்ளது. வீட்டில் உள்ள குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டுள்ள கல்வி வீட்டுக்கல்வி. இந்த வீட்டுக்கல்வி பொதுவாக பெற்றோர் அல்லது ஆசிரியர் அல்லது ஆன்லைன் மூலமாக நடத்தப்படுகிறது. இந்த வீட்டுக்கல்வி எவ்வாறு வழங்கப்படுகிறதுனா பெற்றோர் மூலமாக அல்லது இந்த வீட்டுக்கல்வி பொதுவாக பெற்றோர் அல்லது ஆசிரியர் அல்லது ஆன்லைன் மூலமாக நடத்தப்படுகிறது. வீட்டுக்கல்வி என்பது பொதுவாக வட அமெரிக்காவில் பயன்படுத்தப்பட்டது. ஸோ மெயினானது அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கல்வி பொதுவாக எங்கு பயன்படுத்தப்பட்டதுன்னா வட அமெரிக்காவில் பயன்படுத்தப்பட்டது. அதே சமயம் வீட்டுக்கல்வி என்பது யூகே, ஐரோப்பா மற்றும் பல காமன்வெல்த் நாடுகளில் பயன்படுத்தப்படுகிறது. 2009ஆம் ஆண்டு RTE சட்டத்தின்படி ஒருவர் தனது குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம் என முடிவு செய்திருந்தால் அதில் அரசாங்கம் தலையிடாது என முன்னாள் மனிதவளத்துறை அமைச்சர் கபில் சிபல் கூறியுள்ளார். அடுத்து பாருங்க, திறந்த மற்றும் தொலைநிலை கல்வி, ஓபன் அண்ட் டிஸ்டன்ஸ் லேர்னிங்.
பள்ளி கல்வியை இடையில் விட்டவர்களுக்கு மீண்டும் தொடர திறந்த நிலை பள்ளிக்கான தேசிய நிறுவனம், திறந்த நிலை பள்ளிக்கான தேசிய நிறுவனம் உருவாக்கப்பட்டுள்ளது. National Institute of Open Schooling. 2012ஆம் ஆண்டில் பல்வேறு மாநில அரசுகள் தொலைதூர கல்விக்கு என மாநில திறவை பள்ளிகளை ஸ்டேட் ஓபன் ஸ்கூல் உருவாக்கின. உயர்கல்வி நிலையில இந்திரா காந்தி தேசிய திறந்தநிலை பல்கலைக்கழகம் இக்னோ தொலைதூர கல்வியை வழங்குகிறது. தொலைதூர கல்விக்குழு டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் கவுன்சில், இதில் அதிகாரப்பூர்வமான 13 அரசு திறந்த நிலை பல்கலைக்கழகங்களும் 119 நிறுவனங்களின் தொலைதூர கல்வியை ஒருங்கிணைக்கின்றது. மனித வளத்துறை அமைச்சகம் HRD ministry, human resource development department, மனித வளத்துறை அமைச்சகம் மற்றும் பல்வேறு கல்வி நிறுவனங்கள் திறந்த ஆன்லைன் பயிற்சியை இலவசமாக வழங்குகிறது. அடுத்து பார்க்கக்கூடியது மாநில பள்ளி கல்வி இயக்குநரகம். மாநில பள்ளி கல்வி இயக்குநரகம், State Directorate of School Education. So அடுத்து பாருங்க, உயர்கல்வி கல்லூரி கல்வித்துறையாக செயல்படுகிறது. பள்ளி கல்வி பள்ளி கல்வித்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. மெட்ரிக் கல்வி மெட்ரிகுலேஷன் பள்ளித்துறை. தொழில்நுட்ப கல்வி தொழில்நுட்ப கல்வித்துறைக்கு. சட்டத்துறை என்பது சட்டத்திற்கு. மருத்துவம் என்பது மருத்துவ கல்வித்துறைக்கு. வயது வந்தோர் கல்வி என்பது வயது வந்தோர் மற்றும் முறைசாரா கல்வித்துறையாக இவ்வாறு பள்ளி கல்வி அமைப்பு முறையானது அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பகுதியானது ஐந்தாண்டு திட்டங்கள். இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் இந்த எஜுகேஷனில் எந்த அளவுக்கு இருக்குது? ஸோ இதுவரைக்கும் அமல்படுத்தப்படக்கூடிய இந்த ஐந்தாண்டு திட்டங்களில் இம்பார்ட்டன்ஸை தொகுத்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இங்கே கொடுத்துருக்கோம். 5 இயர்ஸ் பிளான் 1920 பிற்பகுதியில் சோவியத் யூனியனில் ஐந்தாண்டு திட்டத்தை ஜோசப் ஸ்டாலின் செயல்படுத்தினார். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், பயன்படுத்துகிறோம். இந்த முதல் ஐந்தாண்டு திட்டம் என்பது 1951 56 காலகட்டங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்த காலத்தில் இந்த முதல் ஐந்தாண்டு திட்டம் பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டது. இதனுடைய தொடக்கம் 1951.
ஹரோட் தோமர் மாதிரியில் சில மாற்றங்களை கொண்டது இந்த முதல் ஐந்தாண்டு திட்டம். சமூக சேவை, தொழிற்சாலை, ஆற்றல், தகவல் தொடர்பு, போக்குவரத்து, ஸோ இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் 1956 முதல் 61. இது தொழில்துறை வளர்ச்சி மற்றும் விரைவான தொழில்மயமாக்கல் ஆகியவற்றை பற்றி கூறுகிறது. மகலனோபிஸ் மாதிரி அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எதுனா இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஸோ இந்த இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் இந்திய அணுசக்தி ஆணையம், டாடா அடிப்படை ஆராய்ச்சி நிறுவனம், துர்காபூரில் இரும்பு ஆலை, ரூர்கேலா இரும்பு ஆலை, ஸோ இது ஃபுல்லாமே உருவாக்கப்பட்டது. வேளாண்மை சோசலிச சமூக மாதிரி ஸோ இந்த திட்டத்தில் கொண்டு வரப்பட்டது. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் 1961 to 66. Jawaharlal Nehru இந்த திட்டத்தை காந்தி யோஜனா என்று அழைக்கக்கூடிய திட்டம் இது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சீனாவோட ஏற்படக்கூடிய வாறு, அதே மாதிரி இந்தோ பாகிஸ்தான் போர், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த காரணங்கள்னால மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு பின்பு 1966 69 இடைவெளி காலமாக பயன்படுத்தப்பட்டது. பாதுகாப்பு நிறுவனம், மாநில சாலைகள் போக்குவரத்து கழகம், வேளாண்மை வளர்ச்சி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஸோ நான்காவது ஐந்தாண்டு திட்டம் 1969 to 74. ஏன்னா 66 to 69ங்கிறது ஹாலிடேயா உங்களுக்கு ஓராண்டு திட்டமாக கொண்டு வரப்பட்டது. இந்திரா காந்தி அரசு 14 இந்திய வங்கிகளை தேசியமயமாக்கப்பட்டது தான் இந்த நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய முக்கிய சரத்து. This plan failed அறிவிக்கப்படுகிறது. வேளாண்மையில் பசுமை புரட்சி கொண்டு வரப்பட்ட திட்டம் ஐந்தாண்டு திட்டம் எதுனா நான்காவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்து பார்க்கக்கூடியது ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம் 1974 79. இந்திய தேசிய நெடுஞ்சாலை அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. நேஷனல் ஹைவே சிஸ்டம், இந்திய தேசிய நெடுஞ்சாலை அமைப்பு ஏற்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எதுனா இதுதான்.
ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். அதிகரித்து வரக்கூடிய போக்குவரத்து நெரிசலுக்கு ஏற்ப பல சாலைகளானது இந்த திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டன. சுற்றுலாத்துறை விரிவடைந்தது. 1975 20 புள்ளி திட்டம் தொடங்கப்பட்டது. 20 அம்ச திட்டமானது தொடங்கப்பட்டது. இது வேலை வாய்ப்பு, வறுமை ஒழிப்பு, சமூக நீதி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது இந்த 20 அம்ச திட்டம். இந்த திட்டம் வேளாண்மை உற்பத்தி மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. இந்த திட்டத்தின் முதல் ஆண்டில் குறைந்தபட்ச தேவைகள் திட்டம் தொடங்கப்பட்டது. அடுத்து பார்க்கக்கூடியது ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் 1980 முதல் 85. 12/7/1982 அன்று கிராமப்புறங்களில் நபார்டு வங்கி, National Bank for Agriculture and Rural Development NABARD தொடங்க சிவராமன் குழு பரிந்துரை செய்தது. எப்போ? 12/7/1982 கிராமப்புறங்களில் நபார்டு வங்கி தொடங்குவதற்கு சிவராமன் குழு பரிந்துரை செய்தது. குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் மக்கள் தொகை பெருக்கம் அதிகரித்தலை தடுப்பதற்கு. ஸோ இதில் ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய சரத்து. ஏழாம் ஐந்தாண்டு திட்டம் 1985 முதல் 90. இது ராஜீவ் காந்தி பிரதமராக இருந்தபோது காங்கிரஸ் ஆட்சியால் வழிநடத்தப்பட்ட திட்டம். பொருளாதார உற்பத்தியை அதிகரித்தல், உணவு தானியங்கள் உற்பத்தி, சமூக நீதி மற்றும் வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல். குறிப்பாக ஜவஹர் ரோஜர் யோஜனா 1989. ஸோ இந்து மக்களின் வளர்ச்சி விகிதம், Hindu rate of growth. So இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்ட காலத்தில் தொடங்கப்பட்டது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓராண்டு திட்டமாக அடுத்து அமல்படுத்தப்பட்டது 1990, 91, 91, 92. அதுக்கடுத்து எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் 1992 முதல் 97. ஸோ இதுதான் இந்தியாவினுடைய பொருளாதாரத்திற்கான ஆணிவேர் திட்டமாக கூறப்படுகிறது. ஸோ இந்த திட்டம் இந்தியாவில் தாராளமயமாக்குதல், தனியார் மயமாக்குதல் மற்றும் உலகமயமாக்குதல் LPG ஆகியவற்றினுடைய தொடக்கமாகும். தொழிற்சாலைகளை நவீனமயமாக்குதல் என்பது இந்த திட்டத்தினுடைய சிறப்பு அம்சம். 1/1/1995, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தை பார்த்துக்கோங்க, 1/1/1995 அன்று இந்தியா உலக வர்த்தக மையத்தின் வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் இதில் உறுப்பினரானது. எப்போ? 1/1/1995.
இத்திட்டம் PV Narasimha Rao பிரதமராக இருந்தபோது கொண்டு வரப்பட்டது. அடுத்து 9வது ஐந்தாண்டு திட்டம் 1997 முதல் 2002. அப்போதைய பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய். அடல் பிகாரி வாஜ்பாய் அப்போதைய பிரதமராக இருந்தவர். வறுமையை முற்றிலுமாக ஒழித்தல், சமூக உள்கட்டமைப்பு, வேளாண்மை, தகவல் தொழில்நுட்பம், நீர்க்கொள்கை. ஸோ இது இதனுடைய முக்கிய சாரமாக உள்ளது. அடுத்து 10வது ஐந்தாண்டு திட்டம் 2002 முதல் 7. ஸோ இதில் 2007 வறுமை விகிதத்தை 5% குறைத்தல், 20 புள்ளி திட்டம் அறிமுகப்படுத்தப்படுது. அப்புறம் 20 அம்ச திட்டம், 20 அம்ச திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்து 11வது ஐந்தாண்டு திட்டம் 2007 முதல் 12, 2007 முதல் 12. அப்போதைய பிரதமராக இருந்தவர் மன்மோகன் சிங். இதனுடைய நோக்கம் 2011-12 18 வயது முதல் 23 வயது வரையிலான மாணவர்களை உயர்கல்வியில் சேர்த்தல். இதுதான் நம்மளுக்கான மெயினான கான்செப்ட். சரியா? இதனுடைய நோக்கம் 2011-12 18 வயது முதல் 23 வயது வரையிலான மாணவர்களை உயர்கல்வியில் சேர்த்தல் என்பது இதனுடைய நோக்கமாக இருக்கிறது. ஸோ அடுத்து பாருங்க, தொலைதூர கல்வி, அதாவது முறைசார் கல்வி, முறைசாரா கல்வி, தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்கள். ஸோ இதெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட திட்டம். விரைவான மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சி, வறுமை ஒழிப்புல பாலின வேறுபாடுகளை குறைத்தல், 2009க்குள் அனைவருக்கும் சுகாதாரமான குடிநீர் வழங்குதல். இது ஃபுல்லாமே இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக கொண்டு வரப்பட்டது. 12வது ஐந்தாண்டு திட்டம். இந்த திட்டம் 2012 முதல் 2017 காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டது. தெண்டுல்கர் வறுமை கோடு திட்டம், தெண்டுல்கர் வறுமை கோடு திட்டம் என்று அழைக்கப்படக்கூடியது 12வது ஐந்தாண்டு திட்டம். பள்ளி கல்வியில் பாலினம் மற்றும் சமூக இடைவெளியை அகற்றுதல், உயர்கல்வி வாய்ப்புகள் அதிகரித்தல், முதல் 3 வயது குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறைபாடுகளை குறைத்தல், அனைத்து கிராமங்களுக்கும் மின்சார வசதி செய்து தருதல். ஸோ இது ஃபுல்லாமே. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் 1 மில்லியன் ஹெக்டேர் அளவு பசுமையான பாதுகாக்க வேண்டும். ஒரு 90% குடும்பங்களுக்கு வங்கி சேவைகளை வழங்குதல். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 12வது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய நோக்கம். தெண்டுல்கர் வறுமை கோடு திட்டம் என்று இது அழைக்கப்படுகிறது. அடுத்து 13வது ஐந்தாண்டு திட்டம் 2017 முதல் 22. நிலையான வளர்ச்சி என்பது இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. நிலையான வளர்ச்சி. ஸோ இதுதான் இன்றைய பயிற்சி வகுப்பினுடைய தகவல். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம கொடுக்கக்கூடியதை அப்படியே குறிப்படுத்துவோங்க. ஸோ அடுத்து இதிலிருந்து டெஸ்ட்டு நம்ம பேஜ் கண்டக்ட் பண்ணுறோம். 2025 சைக்காலஜி எஜுகேஷன் ஜிகே தமிழ் எலிஜிபிலிட்டியில் நம்ம கொடுக்கக்கூடிய பகுதியை பயன்படுத்துங்க. வினாக்கா இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு பயிற்சியுமே நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.